இருக்கு. ஆமா.
தூரத்துக்கு போயிருங்க கொஞ்சம். ஏ ஹாய் மக்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரத்தை வெட்டி வந்து கீழே போட்டோம். ஆனாலும் அந்த மரத்தில் பொந்து இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து கீ சைடுக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து மர மரத்தை ரெண்டாக பொழக்க வேண்டிய நிலைமையில் இருக்கோம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பூச்சிராட்டம் எடுக்கலாம். ஓகே. ஏ ஹாய் மக்கள், இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வந்து அலிப்பேர் மரத்தில் தேன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு முறை கூட்டு போய் காட்டியும் இருப்பேன். அந்த மரத்தை நான் வந்து இப்போ கீழே வெட்டி போட போகிறேன், தேன் எடுக்க போகிறேன். ஸோ வாங்க போயிட்டு மரத்தை வெட்டலாம். ஓகே, இன்னொரு விஷயம் மறந்துடாதீங்க, இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போடுற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே, ஸோ இப்போ வாங்க போகலாம். ஸோ மக்களை, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து தேனி இன்னும் வந்து இல்லை. அப்படியே இங்கே வந்து இப்படியே முன்னுக்கு போனோம்னா மரத்தில் ஒரு பெட்டி அடிச்சிருக்கேன், அதுலேயும் தேனி வந்து இல்லை. ஸோ இப்போ வாங்க அப்படியே நம்ம வந்து அலிப்பேர் மரத்துக்கு போகலாம்.
ம்
இருக்கு.
போவாங்க.
இருக்கு. ஆமா மாமா ஆடுது.
அது காத்துக்குமா?
இல்ல பண்ணிட்டு தாத்தா மேல பாருங்க நல்லா.
ம் ம் தூரத்துக்கு போயிருங்க கொஞ்சம். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஈ குழம்பி இருக்கும், அது பிறகு அப்படியே அது அமைதியாயிடும்.
ஆடுது எல்லாம் உள்ளுக்கு போயிருந்தேன்.
ஏ ஹாய் மக்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரத்தை வெட்டி வந்து கீழே போட்டோம். ஆனாலும் அந்த மரத்தில் பொந்து இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து கீஸ் ஆகிருக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து மர மரத்தை ரெண்டாக புழக்க வேண்டிய நிலைமையில் இருக்கோம். இங்கே பாருங்கள், தேன் வந்து இதுக்குள்ளே தான் இருக்குது. அங்கே அடிக்காது, அங்கே அடிக்காது. இப்போ நம்ம வந்து இந்த மரத்தை வந்து எனக்கால கோடாலி வச்சு வெட்டணும். ஸோ அதை தான் இப்போ செய்ய போகிறேன். இங்கே பாருங்க, ஷான் வந்து ஒன்றும் போடாமல் இருக்கான், கடி அவனு பிக்க போகுது. பயந்துக்கிட்டு தான் ஸ்மோக்கரை வச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. சரி, இப்போ நான் போயிட்டு ஃபஸ்ட்டுக்கு வந்து கோடாலி எடுத்துகிட்டு வரேன். கோடாலி எடுத்துகிட்டு வந்து மரத்தை வெட்டிட்டு அதுக்கு பிறகு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, எது
ம் ஆமாம், கொஞ்சம் அப்பாக்கையா
ம்
ஆமா, அப்ப நடுவே வெட்டுப்படாது தானே?
எது
பழக்கிறதுக்கு தானே.
தள்ளி நின்றுக்க, இது மெஷின் வரும் பின்னுக்கு. மழை பெய்யுதோ?
என்ன வெட்டிட்டேன்?
ஆமாம், கோடாலி கொஞ்சம் வாங்கி தரீங்களா?
எங்க கோடாலி?
அந்த உங்கள் வீட்டுக்கிட்ட வீட்டுக்கிட்ட இவங்க வீட்டுக்கிட்ட வெளியே.
வீட்லயா இருக்கு.
ஏ ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெஷினில் வந்து ரெண்டு கட் போட்டோம். இப்போ வந்து கோடாலி லேசாக அடித்து பொழக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள், மெஷினில் வெட்டு போட்டிருக்கேன், ரெண்டு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே எனக்கு வெட்டுன்னு போட்டிருக்கேன். இதை பொழந்து கீழே போட்டு, இதை பொழந்து கீழே போட்டுன்னா லேசாக இதுன்றலாம். இங்கே பாருங்கள், சின்ன துண்டு ஒன்று வந்து விழுந்துருக்கு, எம்டி பிரேம் வந்து. மக்களை பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பானி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கீழுக்கு தான் பூச்சி ராட்டு கொஞ்சம் இருக்குது. ஸோ இந்த துண்டை நான் அப்படியே பொழந்து எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், கோடாலி யூஸ் பண்ணி தான் பொழந்தேன். இப்போ நம்ம ஒவ்வொரு ராட்டாக எடுத்து கட்ட ஆரம்பிக்கலாம். ஓகே, கொஞ்சம் போல் புகை மேலால் அடிச்சுக்கலாம். மேலே மட்டும் கொஞ்சம் புகை அடிச்சுக்கலாம்.
ஒவ்வொரு பூச்சி ராட்டம் எடுக்கலாம். ஓகே, ஓ மழை பெய்ய பார்க்குது. மழைக்கு முதல்ல நம்ம ஒரு ஒரு ராட்டாக கட்டி முடிக்கணும். ஒரு ஓகே, ஸோ மழைக்கு முதல்ல நம்ம வந்து கட்டி முடிச்சிடலாம் இதை. இன்னும் ஒரு அரை ஹவர் மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா நமக்கு அதுக்குள்ளுக்கும் வந்து இதை வந்து முடிச்சுக்கலாம் மக்களே. நம்ம வந்து அடுத்த ப்ரைம் எடுப்போம். இப்போ அடுத்த ராட்டை எடுத்துகிட்டு வருவோம். இன்னும் கொஞ்ச நேரம் தான் உங்களுக்கு வந்து வீடியோ கிளியராக காட்டிடும். அதுக்கப்புறம் வீடியோ கிளியராக விளங்காது, ஏன்னா இருட்டாகி வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு ஏடை மட்டும் நான் வந்து வீடியோ காட்டுறேன். ஃபுல்லாக இருட்டாகிடுச்சுன்னா அது பிறகு என்னால் வீடியோ காட்ட முடியாமல் போயிடும்.
ஓகே, ஹே ஹாய் மக்களே, நேற்று இரவு வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வீடியோ காட்டெல்லாம் போயிடுச்சு. ஸோ இருட்டாகிறதுனால கிளியராக விளங்கலை. ஸோ விளங்கின மட்டும் வீடியோ நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காலையில் நான் இருக்க ஒரு இப்போ ஒரு ஆறரை மணி இருக்கும். நான் டிரெக்டாக இப்போ எங்கே போக போகிறேன்னா, நம்ம மரத்தை பெரட்டி போட்டு தேன் எடுத்தோம் இல்லையா அங்கனைக்கு. ஸோ பெட்டி நான் வச்சுட்டு வந்திருக்கேன். நேற்று இரவு நாள் ராணி விலங்கலை பிடிச்சி போடுறதுக்கு. ஸோ பெட்டி உங்களுக்கு ராணி போயிருச்சா அப்படி இல்லாட்டி போனால் ஈக்கெல்லாம் வெளியே இருக்கா அப்படின்னு பார்க்க தான் போகிறோம். ஸோ வாங்க இப்போ போகலாம். மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே,
காலையில வந்தாச்சா மாமா? மாமா
ஏ ஹாய் மக்களை, காலையில் பார்த்தீங்கன்னா இன்னும் மூஞ்சி கூட கழுவலை. ஸோ நேற்று இரவு வந்து முந்தானத்து இரவு வந்து தேனி வந்து பிடிச்சி போட்டோம். ஸோ நேற்று ஃபுல் டே வந்து இன்றைக்கி அப்படியே வச்சுட்டோம் பெட்டியை. நேற்று அந்தியில் பெட்டியை கொண்டு வந்து அப்படியே செட் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் மழை பெஞ்சி ஃபுல்லாக இங்கே பாருங்கள், காட்டுறீங்க பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சிருக்குது. ஸோ ஏரியாவில் ஃபுல்லாக மழை பெஞ்சி நான் என்ன செஞ்சேன், டக்குன்னு பெட்டிக்கு பொலித்தீன் ஒன்றில் கவர் பண்ணிவிட்டு இப்படி கவர் ஒன்று போட்டு மேலால் தகர்ந்து ஒன்று வச்சுட்டேன். ஸோ தண்ணி உள்ளே குலுகாமல் இருக்கிறதுக்கு நான் பெட்டி செய்யும் போதே எனக்கு சின்ன ஒரு இடம் ஒன்று வச்சுருந்தோம், தேனி உள்ளுக்கு போகிற வாரத்துக்கு. ஸோ இப்போ வந்து அதில் தான் போய் வந்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் எறும்பு. ஸோ ஓகே மக்கள், இப்போ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க பெட்டி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இதை நம்ம வந்து இன்றைக்கி அந்திக்கு தான் தூக்கிட்டு போவோம் இங்கேருந்து. ஸோ ஃபுல்லாக செலோ டேப் அடிச்சுட்டு இங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டு பெரிய பெட்டி இருக்க இடத்துல வச்சிடலாம். இப்போ நாங்கள் அப்படியே போயிட்டு பார்க்கலாம் தேனி இருந்த இடத்துல வந்து இப்போ என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போவோம். இதெல்லாம் நேற்று மழை பெஞ்சு சகதியாகிருக்கு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு தேனி வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. நினைக்குமே உள்ளுக்கு அந்த இருக்கிற சின்ன சின்ன ராட்டுகளோட தேனை வந்து எடுக்கிறதுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாரும் இது கீழே இருந்து தான் நம்ம எடுத்தோம் தேனை. நம்ம வந்து இப்போ உடச்சி பார்க்கலாம், கழட்டி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஓ இதில் வந்து இருக்க தேனுகள் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்குது. இங்கே பாருங்க, நம்ம இதை மறுபடியும் இருந்த மாதிரி இப்படி வச்சிருவோம்.
ஏறி இருக்காங்கம்மா, குளத்தான் வெட்டியிருக்காங்க போல.
அப்புறம் மக்களே, பெட்டியோட சேஃப்டிக்காக நம்ம வந்து சுற்றி கொஞ்சம் சாம்பல் போட்டு வச்சுட்டு போயிடலாம். ஓகே, அப்போ அந்த எறும்பு இது வராமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் போல் இப்படி.